இலங்கை ராவணன் பூமி என்பதற்கான 20 ஆதாரங்கள். இராமாயண சம்பவங்களால் சிறப்பு பெற்ற திருத்தலங்கள் இலங்கையில் அதிகம் உண்டு. சீதையின் பெருமையை உணர்த்துவதாகவும் ராம Ravana யுத்தம் நிகழ்ந்ததற்கான சரித்திர சான்றிதழ்களாகவும் திகழும் அந்த திருத்தலங்கள் இச்சான்றுகள் இலங்கையில் ராவணன் ஆட்சி செய்தான் என்பதனையும் ராமாயணம் எனும் இதிகாசம் இலங்கையில் நடந்தேறியது என்பதனை பறைசாற்றுவதாக அமைகின்றது. வெரகண்டோட்டா சீதாதேவியை கடத்தி வந்த ராவணனின் புஷ்ப விமானம் இறங்கிய இடம் இது. Ravana கோட்டை. ராவணனது தலைநகருக்கு தென்கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள கோட்டை இது. சீதாதேவி இங்குதான் சிறை வைக்கப்பட்டிருந்தாள். சீதா கொட்டுவ. சீதாதேவி சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த மற்றும் ஒரு கோட்டை இது. இங்கு மண்டோதரி வாழ்ந்ததாக கூறுவர். அசோக் வாட்டிகா. சீதையை தேடி ஸ்ரீராமன் வருகின்றான் என்பதனை அறிந்த ராவணன் சீதா கொட்டுவாவில் இருந்து சீதா தேவியை ரதத்தில் ஏற்றி இந்த இடத்திற்கு அழைத்து வந்து சிறை வைத்தாராம். சீதா கொட்டுவாவில் இருந்து அசோக் வடிகா செல்லும் வழியில் ராவணனின் ரதம் சென்ற பாதையும் அசோக் வடிகாவில் சீதையின் கோயிலையும் காணலாம். Ravana கோட்டா. சீதாதேவியை பல இடங்களில் ராவணன் மறைத்து வைத்திருந்தாராம். அப்படியொரு மலை குகையையும் அதற்கு பாதையையும் உள்ளடக்கிய பகுதியே இந்த Ravana கோட்டா. சீதாதேவி சிறை வைக்கப்பட்ட வேறு சில இடங்கள் நுவரெலியா அருகிலுள்ள சீதா எளிய மற்றும் இஸ்திரிபுர. இஸ்திரிபுர 100 மீட்டர் நீளமுள்ள குகைகளுடன் கூடிய மலைப்பகுதி இது. சீதைக்கு காவலாக பெண்கள் பலரை ராவணன் நியமித்த இடம் இது. சீதை கண்ணீர் குளம். கணவனை பிரிந்து துக்கத்தில் சீதாதேவி சிந்திய கண்ணீரில் உருவான குளத்தையே கண்ணீர் குளம் என்கின்றனர். இந்த குளத்துக்கு செல்லும் வழிநெடுகிலும் பூத்து குலுங்கும் மலர்களை சீதை பூக்கள் என்கின்றார்கள். கொண்டக்கலை. ராவணன் தன்னை கடத்தி வந்தபோது தான் செல்லும் திசையை அடையாளம் காட்டுவதற்காக சீதா தேவி இந்த இடத்தில்தான் அணிகலன்கள் சிலவற்றை விட்டுச் சென்றாராம். சீதா கூலி. கடத்தி வரும் வழியில் ராவணன் தனக்கு உண்ணக் கொடுத்த அரிசி உருண்டையை தூர எறிந்தாள் சீதா. அந்த உருண்டை சிதறி விழுந்த இடம் இது.
மாளிகா தென்ன வெளிமடா ராவணனின் அரண்மனை அமைந்திருந்த இடம் என்கின்றார்கள். தற்போது விவசாய பூமியாக காட்சி தருகிறது. அரண்மனை கடலில் மூழ்கிவிட்டதாம். உசஸ்கோட்டா ஸ்ரீ அனுமனது வாளில் நெருப்பு வைக்கப்பட்ட இடம். இலங்கையில் நீலாவரி பஞ்சமுக அனுமன் மற்றும் ரெட்டோட்டா பக்த அனுமன் ஆகிய இடங்களில் கோயில்கள் உள்ளன. இலங்கையில் ரெட்டோட்டா எனும் இடத்தில் மட்டுமே ஸ்ரீராமனின் பெயரில் கோயில் அமைந்துள்ளது. நீலாவரி தன்னுடன் இலங்கைக்கு வந்த வீரர்களது தண்ணீர் தாகத்தை தீர்க்க ஸ்ரீராமன் தனது அஸ்திரத்தை ஏவி உருவாக்கிய திருக்குளம் இது.
இது கனவா ராம Ravana இடம்.
யுத்தகணவா ராம Ravana யுத்தம் நிகழ்ந்த இடம் இது. Ravana சேனைகளுக்கும் வானவர்களுக்குமான யுத்தத்தில் பெரும்பகுதி இது.
Ravana சேனைகளுக்கும் வானவர்களுக்குமான யுத்தத்தில் பெரும்பகுதி இது.
வாஸ்காமுவா எனும் இடத்தில் நிகழ்ந்த யுத்தம்.
இடத்தில் யுத்தம்.
யுத்தம் நடந்த வேறு இடங்கள் தனுவிலா, எலக்கே, லக்சுலா இந்த பகுதிகளில் வெறும் புட்கள் மட்டுமே விளைகின்றன.
யுத்தம் நடந்த வேறு இடங்கள் தனுவிலா, இலக்கே, லக்சுலா பகுதிகளில் வெறும் புற்கள் மட்டுமே விளைகின்றன.
கன்னியா ராவணன் தன் தாயாருக்கு இறுதி கடன் ஆற்றிய இடம்.
கன்னியா ராவணன் தன் தாயாருக்கு இறுதிக்கடன் ஆற்றிய இடம்.
உனவாதுவா அனுமன் தூக்கி வந்த சஞ்சீவி மலையின் சிதறல்கள் விழுந்த இடங்களில் இதுவும் ஒன்று.
வாதுவா அனுமன் தூக்கி வந்த மலையின் சிதறல்கள் இடங்களில் ஒன்று.
மற்றவை ருமசலா, தொலுகண்டா, ரிட்டிக்கலா, தைலடி, அச்சுதீவு ஆகிய இடங்களாகும்.
மற்றவை ருமசலா, தொலுகண்டா, தைலடி, அச்சுதீவு ஆகிய இடங்களாகும்.
உணவதுவா என்றால் அங்கே அது விழுந்தது என்று பொருள்.
உணவதுவா என்றால் அங்கே அது விழுந்தது என்று பொருள்.
மூலிகைகள் நிறைந்த பகுதி இது.
பகுதி இது.
யகங்சுலா ராவணனின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட பகுதி.
சுலா ராவணனின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட பகுதி.
இங்குள்ள திவன் எனும் பாறையில்தான் அவனது உடலை அடக்கம் செய்வதாகவும் இலங்கையின் மன்னன் என்பதால் ராவணனின் உடலுக்கு ஸ்ரீமன் மரியாதை செலுத்தினார் என்றும் கூறுவர்.
இங்குள்ள எனும் பாறையில்தான் உடலை அடக்கம் செய்வதாகவும் என்பதால் ராவணனின் உடலுக்கு மரியாதை செலுத்தினார் கூறுவர்.
திவிரும் போலா சீதா தேவி தனது கற்பின் மாண்பை உலகுக்கு உணர்த்த தீக்குளித்து மீண்ட இடம் இது.
போலா சீதாதேவி தனது கற்பின் மாண்பை உலகுக்கு உணர்த்த இடம் இது.
வந்தாரமுல்லே வெற்றிக்கு பிறகு சீதா தேவியுடன் ஸ்ரீராமன் ஓய்வெடுத்த இடம்.
வந்தாரமுல்லே வெற்றிக்கு பிறகு சீதாதேவியுடன் ஸ்ரீராமன் ஓய்வெடுத்த இடம்.
இங்குதான் அவர்கள் தங்களது மன வாழ்க்கையை மீண்டும் துவக்கினர் என்றும் கூறுவர்.
இங்குதான் அவர்கள் தங்களது மன வாழ்க்கையை மீண்டும் துவக்கினர் கூறுவர்.
அமரந்த கலி போருக்கு பின் ஸ்ரீராமரும் சீதையும் உணவு அருந்திய இடம் இது.
அமர்ந்த கலி போருக்கு ஸ்ரீராமரும் சீதையும் உணவு இது.
முன்னீஸ்வரம் ராவணனை கொன்றதால் பிரமகத்தி தோஷத்துக்கு ஆளான ஸ்ரீராமன் இலங்கையிலுள்ள முன்னீஸ்வரம் சிவபெருமானை வழிபட்டாராம்.
முனீஸ்வரம் ராவணனை கொன்றதால் பிரம்மஹத்தி தோஷத்துக்கு ஆளான ஸ்ரீராமன் சிவபெருமானை வழிபட்டாராம்.
அத்துடன் 4 இடங்களில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்தும் பூஜித்தாராம்.
அத்துடன் 4 இடங்களில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து பூஜித்தாராம்.
அந்த இடங்களை மணவாரி, கோகலிங்கம், திருக்கேதீஸ்வரம் மற்றும் ராமேஸ்வரம் தமிழகம்.
அந்த இடங்களை மணவாரி, கோலிங்கம், திருக்கேதீஸ்வரம் மற்றும் ராமேஸ்வரம்.